படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய இந்த மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய இந்த மும்மூர்த்திகளினுடைய ஒரு இணைவுதான் அந்த முருகா என்று சொன்னால், இந்த மும்மூர்த்திகளிடமே இருக்கக்கூடிய அந்த அழகானது இங்கே ஒன்று சேர்ந்து விடுகிறது. இந்த உலகத்திலே எல்லாமே மூன்றாக இருக்கிறதுன்னு வேதம் சொல்றது. த்ரீனி த்ரீனீவை தேவானாம் அப்படின்னு சொல்லுவா. இந்த மூன்றும் எல்லாமே இந்த உலகத்திலே மூன்று தான். இரவு பகல் அப்படின்னு ரெண்டு தானே இருக்குன்னு சொன்னா நடுவில் சந்தி அப்படிங்கிற ஒரு காலம் இருக்கு இல்லையா? இரவும் பகலும் சந்திக்கக்கூடிய ஒரு காலம் இருக்கிறது. ஆக முக்காலம் அப்படின்னே சொல்றா. நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம்னு ஒரு முக்காலமும் அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்படி இந்த உலகத்திலே எல்லாமே மூன்று, அந்த மூன்றும் இணைந்த ஸ்வரூபம்தான் இந்த முருக என்கின்ற ஒரு எழுத்தானது. இந்த முருகன் என்பவரே இது அனைத்தும் இணைந்தவர்தான் அப்படிங்கிறதுனால தான் இது அனைத்தும் ஒன்றாக இணைக்கப்பட்டது, தொகுக்கப்பட்டது என்பதனால்தான் அவருக்கு ஸ்கந்தன் என்றும் பெயர். அதனால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒன்றாக இணைக்கப்பட்டு அனைத்தும் எல்லா அழகும் ஒன்றாக ஒரே இடத்திலே குவிந்திருக்கிறது என்று சொன்னால், உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், அதுவும் எப்படி ஆக்கபூர்வமான விஷயங்கள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஆக்கபூர்வமான விஷயங்களும் ஒன்றாக அந்த இடத்திலே குவிந்திருப்பதால் தான் முருகனுக்கு அழகன் என்று பெயர்.